என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
நடைபெற்று முடிந்த மக்களவைத் தேர்தலில் இந்தியா கூட்டணியின் சார்பில் சிதம்பரம் தொகுதியில் போட்டியிட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் thol.thirumavalavan, விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிட்ட we C க பொதுச் செயலாளர் துரை ரவிக்குமார் ஆகியோர் பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றதைத் தொடர்ந்து வெற்றி பெற உறுதுணையாக இருந்த வேளாண் துறை அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்களை கடலூரில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கடலூர் தெற்கு மாவட்ட செயலாளர் மணவாளன், கிழக்கு மாவட்ட செயலாளர் அரங்க தமிழ்ஒளி, கடலூர் மைய மாவட்ட செயலாளர் நீதிவள்ளல் தலைமையில் நிர்வாகிகள் நேரில் சந்தித்து பொன்னாடை போர்த்தி நன்றி தெரிவித்தனர். இந்நிகழ்ச்சியில் தொகுதி துணை செயலாளர் சக்திவேல் ராவணன், நகர செயலாளர் நாகராஜன் திருநாவுக்கரசு, ஒன்றிய துணை செயலாளர் இளந்தமிழன் மற்றும் மோவூர் மதி, வானமாதேவி ராஜா, செல்வகுமார், மாயவன், ஆனந்தமணி, பிரபு, ஆற்றலரசு, மானக்ஷா சுதர்ஷன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். நடைபெற்று முடிந்த மக்களவைத் தேர்தலில் இந்தியா கூட்டணியின் சார்பில் சிதம்பரம் தொகுதியில் போட்டியிட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் thol.thirumavalavan, விழுப்புரம் தொகுதியில் போட்டியிட்ட we C க பொதுச் செயலாளர் துரை ரவிக்குமார் ஆகியோர் பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றதைத் தொடர்ந்து திண்டுக்கல் மையம் மாவட்டம் ஆத்தூர் தொகுதிக்குட்பட்ட சின்னாளப்பட்டியில் இளஞ்சிறுத்தைகள் எழுச்சி பாசறை மாவட்ட அமைப்பாளர் தமிழ்செல்வன் தலைமையில் பட்டாசு வெடித்து இனிப்பு வழங்கி கொண்டாடப்பட்டது. இதில் தொழிலாளர் விடுதலை முன்னணி மாவட்ட அமைப்பாளர் பாண்டி, ஆத்தூர் ஒன்றிய செயலாளர் அரசு, ஆத்தூர் சட்டமன்ற துணை செயலாளர் மூர்த்தி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். நடைபெற்று முடிந்த மக்களவைத் தேர்தலில் இந்தியா கூட்டணியின் சார்பில் சிதம்பரம் தொகுதியில் போட்டியிட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் thol.thirumavalavan, விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிட்ட we C க பொதுச் செயலாளர் துரை ரவிக்குமார் ஆகியோர் பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றதைத் தொடர்ந்து விழுப்புரம் தெற்கு மாவட்டம் காணை ஒன்றியத்துக்கு உட்பட்ட கஞ்சனூர் பகுதியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் காணை ஒன்றிய பொருளாளர் சதீஷ் தலைமையில் விசிகவினர் பட்டாசு வெடித்தும் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கியும் கொண்டாடினர். இந்த நிகழ்ச்சியில் ஒன்றிய பொறுப்பாளர் ராமமூர்த்தி, மாவட்ட துணை அமைப்பாளர் பாலா, பாண்டியன், ஏழு செம்பொன் பாரதி, பாலசந்தர், அஜித், செல்வமணி, ஜபராஜ், ஏழுமலை, ஆறுமுகம் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். நடைபெற்று முடிந்த மக்களவைத் தேர்தலில் இந்தியா கூட்டணியின் சார்பில் சிதம்பரம் தொகுதியில் போட்டியிட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் thol.thirumavalavan, விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிட்ட விசிக பொதுச் செயலாளர் துரை ரவிக்குமார் ஆகியோர் பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றதைத் தொடர்ந்து கடலூர் மாவட்டம் புவனகிரி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட சேத்தியாத்தோப்பில் உள்ள எம் ஆர் கே கிருஷ்ணமூர்த்தி கூட்டுறவு சர்க்கரை ஆலையில் உள்ள அனைத்து தொழிலாளர்களுக்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் புவனகிரி மேற்கு ஒன்றிய தேர்தல் பணிக்குழு பொறுப்பாளரும் தொழிலாளர் விடுதலை முன்னணி சக்கரத்துறை பெருவை பொதுச் செயலாளர் கிளாங்காடு வெங்கடேசன் தலைமையிலும் புவனகிரி விசிக மேற்கு ஒன்றிய செயலாளர் சாமிநாதன் முன்னிலையிலும் இனிப்புகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. இதில் எம் ஆர் கே சர்க்கரை ஆலையின் தொழிலாளர் விடுதலை முன்னணி தலைவர் பொன் வெங்கடேசன், பொருளாளர் செல்வராஜ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
இந்தியா கூட்டணியின் வெற்றி வேட்பாளர் சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியில் எழுச்சி தமிழர் அவர்கள் ஒரு லட்சத்தி முப்பத்தி மூணாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் அமோக வெற்றி பெற்றுள்ளார். தலைவருடைய வெற்றிக்காக கடுமையாக உழைத்த நமது வேளாண் துறை அமைச்சர் அண்ணன் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்களுக்கும், கூட்டணி கட்சி தோழர்களுக்கும், விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய நிர்வாகிகளுக்கும், அனைத்து தேர்தல் துணை பணிக்குழு உறுப்பினர்களுக்கும், பொதுமக்களுக்கும், வாக்களித்த பொதுமக்களுக்கும் விடுதலை சிறுத்தை எழுச்சி தமிழர் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். தொழிலாளர் விடுதலை முன்னணி எம் ஆர் கே கூட்டு தொழிலாளர் விடுதலை முன்னணி சங்கத்தின் சார்பாக எம் ஆர் கே கூட்டு சக்கர ஆலையில் தலைவருடைய வெற்றி விழாவை சிறப்பாக கொண்டாட இனிப்பு கொடுத்து பட்டாசு வெடித்து சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்வில் தோமுசாவினுடைய நிர்வாகிகள் தலைவர் ராஜாராமன் மற்றும் முன்னணி நிர்வாகிகள் அனைவரும் பங்கெடுத்துக் கொண்டனர்.
நடைபெற்று முடிந்த மக்களவைத் தேர்தலில் இந்தியா கூட்டணியின் சார்பில் சிதம்பரம் தொகுதியில் போட்டியிட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் thol.thirumavalavan, விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிட்ட விசிக பொதுச் செயலாளர் துரை ரவிக்குமார் ஆகியோர் பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றதைத் தொடர்ந்து தஞ்சை மாவட்டம் கும்பகோணத்தில் உள்ள புரட்சியாளர் அம்பேத்கர் சிலைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் மாலை அணிவித்தும் நீதிமன்ற வளாகம் முன்பு வழக்கறிஞர் விவேகானந்தன் தலைமையில் பட்டாசு வெடித்தும் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கியும் கொண்டாடப்பட்டது. இதில் வழக்கறிஞர்கள் மற்றும் விடுதலை சிறுத்தை கட்சி நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
நாடாளுமன்ற உறுப்பினர் தலைவர் thirumavalavan நன்றி சொல்கிறோம், நன்றி சொல்கிறோம். விழுப்புரத்தில் சிதம்பரத்தில் விடுதலை சிறுத்தைகளுக்கு, விடுதலை சிறுத்தைகளுக்கு, விடுதலை சிறுத்தைகளுக்கு, விடுதலை சிறுத்தைகளுக்கு. சின்னமான பானை சின்னத்தில் வாக்களித்து வாக்களித்து வாக்களித்து.
நடைபெற்று முடிந்த மக்களவைத் தேர்தலில் இந்தியா கூட்டணியின் சார்பில் சிதம்பரம் தொகுதியில் போட்டியிட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் thol.thirumavalavan, விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிட்ட விசிக பொதுச் செயலாளர் துரை ரவிக்குமார் ஆகியோர் பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றதைத் தொடர்ந்து விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி நான்கு முனை சந்திப்பில் விசிக ஆரணி நாடாளுமன்ற தொகுதி செயலாளர் வழக்கறிஞர் நன்மாறன் மற்றும் செஞ்சி நகர செயலாளர் சிவா ஆகியோர் தலைமையில் விசிகவினர் பட்டாசு வெடித்தும் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கியும் கொண்டாடினர். இந்த நிகழ்ச்சியில் அறிவர் அம்பேத்கர் போக்குவரத்து பேரவை துணை பொதுச் செயலாளர் கணேசன், நிலம் மீட்பு இயக்க மாவட்ட துணை அமைப்பாளர் வெங்கடேசன், நகர பொருளாளர் வழக்கறிஞர் காமராஜ், நகர துணை செயலாளர்கள் அரிக்குமார், தலித் மகிழ்வரசு, நகர அமைப்பாளர் பிரபு செந்தில், ஒன்றிய இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை அமைப்பாளர் காளிதாஸ், ஒன்றிய துணை செயலாளர்கள் துத்திப்பட்டு கோவிந்தன், பாக்கம் சங்கர், சுரேஷ், சீனு, ஆசிரியர் ரவி மைக்கேல், ராம்குமார் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். நடைபெற்று முடிந்த மக்களவைத் தேர்தலில் இந்தியா கூட்டணியின் சார்பில் சிதம்பரம் தொகுதியில் போட்டியிட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் thol.thirumavalavan, விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிட்ட விசிக பொதுச் செயலாளர் துரை ரவிக்குமார் ஆகியோர் பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றதைத் தொடர்ந்து கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட செயலாளர் குபேந்திரன் தலைமையில் பட்டாசு வெடித்தும் இனிப்புகள் வழங்கியும் கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட செயலாளர் குபேந்திரன், தொழிலாளர் விடுதலை முன்னணி மாநில துணை செயலாளர் அசோகன், மகளிர் விடுதலை இயக்க மாநில துணை செயலாளர் ஜெயலட்சுமி, மாவட்ட பொருளாளர் முனிராவ், மாவட்ட துணை செயலாளர் ராதாகிருஷ்ணன், ஊத்தங்கரை சட்டமன்ற தொகுதி செயலாளர் சங்கத்தமிழ் சரவணன், சட்டமன்ற தொகுதி துணை செயலாளர் பிரபாகரன், நகர செயலாளர் கோவேந்தன், ஒன்றிய செயலாளர் மகேந்திரன், தொண்டரணி துணை அமைப்பாளர் துரைவளவன், நாகை சங்கர், சவுந்தர், பழனிசாமி, பெருமாள் உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகளும் ஒன்றிய நகர முகாம் பொறுப்பாளர்கள் நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
மனிதர்களை நம்மையெல்லாம் தலை நிமிர வைத்து நமக்காக உழைக்கின்ற குரலாய் இன்றைக்கு ஒட்டுமொத்த தமிழர்களை ஒற்றை குரலாய் ஒலிக்கின்ற அண்ணன் thiruma அவர்களின் முப்பது ஆண்டு கால கனவான இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய அங்கீகாரம் என்பதை இன்றைக்கு பெற்றுள்ளோம். இந்த வெற்றியை பெற்று தந்த நமக்கு எழுச்சி தமிழர் அவர்களை இன்றைக்கு நாம் மக்களின் மூலம், இந்த சமூகத்தின் மூலமும் இந்திய பெருங்குடி மக்களின் மூலமாக இன்றைக்கு அறிவிக்க இருக்கிறோம். இது தொடர்ச்சியாய் புரட்சியாய் அம்பேத்கரின் தொடர்ச்சியாய் வலம் வந்து கொண்டிருக்கின்ற அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்கள் இன்றைக்கு நூறாண்டு காலம் வாழ்க வாழ்க என வாழ்த்து பெருமையோடு என்று கூறிக்கொள்கிறோம்.
நடைபெற்று முடிந்த மக்களவைத் தேர்தலில் இந்தியா கூட்டணியின் சார்பில் சிதம்பரம் தொகுதியில் போட்டியிட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் thol.thirumavalavan, விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிட்ட we C க பொதுச் செயலாளர் துரை ரவிக்குமார் ஆகியோர் பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றதைத் தொடர்ந்து மதுரையில் மாவட்ட நீதிமன்றம் முன்பு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் வழக்கறிஞர்கள் அணி சார்பாக மாநில துணை செயலாளர் வழக்கறிஞர் அன்பழகன் தலைமையில் இனிப்புகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. இதில் மாவட்ட வழக்கறிஞர்கள் அணி மாவட்ட அமைப்பாளர் அருள் ஜோசப், மாதவன், மதிவளவன், ராம்குமார் மற்றும் முருகவளவன், காயம்பட்டி ராம்குமார் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியிலே எழுச்சி தமிழர் அவர்கள் ஒரு லட்சம் ஒரு லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருக்கிறார். அதை அதை கொண்டாடும் விதமாக விடுதலை சிறுத்தைகளின் வழக்கறிஞர் அணி என்று நீதிமன்றத்தில் இனிப்பு வழங்கினோம். சிதம்பரம் மற்றும் விழுப்புரத்தில் கட்சியை வெற்றி பெற வைத்த சிதம்பரம் மற்றும் விழுப்புரம் மக்களுக்கு விடுதலை சிறுத்தைகளின் வழக்கறிஞர் சார்பாக கோடான கோடி நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நடைபெற்று முடிந்த மக்களவைத் தேர்தலில் இந்தியா கூட்டணியின் சார்பில் சிதம்பரம் தொகுதியில் போட்டியிட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் thol.thirumavalavan, விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிட்ட we C க பொதுச் செயலாளர் துரை ரவிக்குமார் ஆகியோர் பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றதைத் தொடர்ந்து மதுரை தல்லாக்குளம் அவுட் போஸ்டிலிருந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் மதுரை கிழக்கு மாவட்ட செயலாளர் அரச முத்துப்பாண்டியன் தலைமையில் மேளதாளத்துடன் ஊர்வலமாக வந்து பட்டாசு வெடித்து புரட்சியாளர் அம்பேத்கர், தந்தை பெரியார், கக்கன் ஆகியோர் சிலைகளுக்கு மாலை அணிவித்து வீரவணக்கம் செலுத்தினர். இதில் மேலூர் சசி, ஐயாவு, அழகுமணி, ஈழவளவன், ராவணன், புளியம்மாள், மரியதங்கம், மல்லிகா, பூபாலன் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். நடைபெற்று முடிந்த மக்களவைத் தேர்தலில் இந்தியா கூட்டணியின் சார்பில் சிதம்பரம் தொகுதியில் போட்டியிட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் thol.thirumavalavan, விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிட்ட we C க பொதுச் செயலாளர் துரை ரவிக்குமார் ஆகியோர் பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றதைத் தொடர்ந்து திருவண்ணாமலையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தெற்கு மாவட்ட செயலாளர் நியூட்டன் தலைமையில் அக்கட்சியினர் கட்சி அலுவலகத்திலிருந்து ஊர்வலமாக சென்று திண்டிவனம் சாலையில் உள்ள புரட்சியாளர் அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இதனைத் தொடர்ந்து மத்திய பேருந்து நிலையம் அருகில் பட்டாசு வெடித்து பொதுமக்களுக்கு இனிப்புகளை வழங்கி கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் முன்னாள் மாவட்ட செயலாளர் ராமச்சந்திரன், கட்சியின் செய்தி தொடர்பாளர் தங்கத்தமிழன், நகர செயலாளர் தேவேந்திரன், பொருளாளர் பாலு, முன்னாள் நகர செயலாளர் அருண், ஒன்றிய செயலாளர்கள் அருணகிரி, மகேஷ், சரவணன், ஒன்றிய பொருளாளர் குண்டுமணி, மகளிரணி வள்ளி, ஒன்றிய துணை செயலாளர்கள் தண்டபாணி, வேதா வெங்கடேசன் மற்றும் நிர்வாகிகள் சின்னப்பையன், கோடீஸ்வரன், சுபாஷ், பழனி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
நடைபெற்று முடிந்த மக்களவைத் தேர்தலில் இந்தியா கூட்டணியின் சார்பில் சிதம்பரம் தொகுதியில் போட்டியிட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் thol.thirumavalavan, விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிட்ட we C க பொதுச் செயலாளர் துரை ரவிக்குமார் ஆகியோர் பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றதைத் தொடர்ந்து திருவண்ணாமலை கிழக்கு மாவட்டம் வந்தவாசியில் புரட்சியாளர் அம்பேத்கர் சிலை அருகே மாவட்ட செயலாளர் அசுர வடிவேல், கிறிஸ்தவர்கள் நல்லிணக்க பேரவை மாநில துணை செயலாளர் மூவேந்தன் ஆகியோர் தலைமையில் புரட்சியாளர் சிலைக்கு மாலை அணிவித்து பொதுமக்களுக்கு இனிப்பு மற்றும் அன்னதானம் வழங்கி கொண்டாடப்பட்டது. இதில் நகர செயலாளர் இனியவன், தொகுதி அமைப்பாளர் அன்பரசு, நகர நிர்வாகிகள் சீனுகுமார், இருதயராஜ், ஜபருல்லா, மாவட்ட பொறுப்பாளர் சவுந்தரராஜன், பாலாஜி, ஒன்றிய செயலாளர்கள் ரஞ்சித், லக்ஷ்மணன், சித்திரை வேலு, ராமு ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட பொறுப்பாளர்கள் வேலு, மீரான், வெங்கடேசன், ராதாகிருஷ்ணன், பன்னீர்செல்வம், மகேஸ்வரி, தனஞ்சயன், சந்திரசேகர் ராஜா, கீர்த்திவாசன், ஒன்றிய பொறுப்பாளர்கள் மதியழகன், செல்வராஜ், தினகரன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். நடைபெற்று முடிந்த மக்களவைத் தேர்தலில் இந்தியா கூட்டணியின் சார்பில் சிதம்பரம் தொகுதியில் போட்டியிட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் thol.thirumavalavan, விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிட்ட we C க பொதுச் செயலாளர் துரை ரவிக்குமார் ஆகியோர் பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றதைத் தொடர்ந்து சென்னை அண்ணா சாலை எல் ஐ சி அருகில் உள்ள புரட்சியாளர் அம்பேத்கர் சிலைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் மாலை அணிவித்து பட்டாசு வெடித்து கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் சென்னை கிழக்கு மாவட்ட செயலாளர் சாரநாத், முன்னாள் மாவட்ட செயலாளர் செல்லதுரை மற்றும் மண்டல செயலாளர் ரூதர் கார்த்திக், பகலவன், பச்சை வெங்கடேசன், கராத்தே சீராளன், சூகா பிரபாவலவன், அன்சர், அறுபத்து மூன்றாவது வட்ட செயலாளர் கணேசன், சிறுத்தை சாகிர் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
இந்தியாவை சீரழித்துக் கொண்டிருந்த மதவாத பாசிச மோடி அரசை வீழ்த்தவே முடியாது என்ற ஒரு எண்ணம் இருந்தது. இல்லை, மோடியை வீழ்த்த முடியும், ஜனநாயக சக்திகள் எல்லாம் ஒருங்கிணைந்தால் மோடியை நிச்சயம் வீழ்த்த முடியும் என்ற கருத்தை முதன் முதலில் சொன்னவர் எழுச்சி தமிழர் அவர்கள். அவர் எழுச்சி தமிழர் சொன்ன கருத்தின்படி உருவாக்கப்பட்ட இந்தியா கூட்டணி சிறப்பான மக்கள் பணியின் மூலமாக இன்று மோடியை வீழ்த்தி காட்டியிருக்கிறார்கள். ஆகையினால் தமிழகத்தில் இருந்து நாற்பது எம்பிக்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு மோடி இனி பெரிய அளவில் மதசார்பு மத அரசியலையோ பாசிசத்தையோ முன்னெடுக்க முடியாது என்ற சூழலை உண்டாக்கி இருக்கிற தமிழக மக்களுக்கு எங்களது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். எழுச்சி தமிழர் அவர்கள் முன்னெடுத்த இந்த மாற்று சிந்தனை, மதசார்பற்ற சிந்தனை, எழுச்சி தமிழர் அவர்கள் சிதம்பரத்தில் வெற்றி பெற்றிருக்கிறார். அண்ணன் ரவிக்குமார் அவர்கள் கட்சியின் துணை பொதுச் செயலாளர் விழுப்புரத்தில் வெற்றி பெற்றிருக்கிறார். அதன் அடிப்படையில் இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி மக்களிடம் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக இருந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சி இப்பொழுது தேர்தல் கமிஷனாலும் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறி இருக்கிறது என்பது தமிழக மக்கள் கொடுத்த தேர்தல் பரிசு, எழுச்சி தமிழர் அவர்கள் உழைப்புக்கு கிடைத்த அங்கீகாரம். இதனை நாங்கள் தொடர்ச்சியாக கடைபிடிப்போம். தமிழக மக்களிடம் மதசார்பற்ற சிந்தனையையும் ஜனநாயக கருத்துக்களையும் இன்னும் வீரியமாக விதைப்போம். இதே சிந்தனை இந்தியா முழுக்க பரவுவதற்கான பணிகளை செய்வோம். இன்று முதல் மீண்டும் பாராளுமன்ற உறுப்பினராக மீண்டும் பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கிறார் எழுச்சி தமிழர். அதன் வழியாக இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா ஒடுக்கப்பட்ட மக்களையும் ஒருங்கிணைக்கக்கூடிய ஒரே தலைவராக, ஒரே தலைமையாக எழுச்சி தமிழர் அவர்கள் உருவெடுத்திருக்கிறார் என்பதை இந்த தேர்தல் செய்தி சொல்லி இருக்கிறது. தொடர்ச்சியாக பணிபுரிவோம். மதவாத சக்திகள் எந்த அடிப்படையிலும் மீண்டும் தலை தூக்க விடாமல் பணியாற்றுவோம் என்பதை இந்த தேர்தல் நேரத்தில் சொல்லக்கூடிய செய்தியாக சொல்லி விடைபெறுகிறேன்.
மக்களவைத் தேர்தலில் வெற்றி பெற்ற விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் thol.thirumavalavan, பொதுச் செயலாளர் துரை ரவிக்குமார் ஆகியோர் சென்னை அண்ணா அறிவாலயத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலினை சந்தித்து வாழ்த்து பெற்றனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் thol.thirumavalavan, தோழமை கட்சிகளின் ஆதரவுடன் ஆட்சி அமைக்கும் நெருக்கடி நிலைக்கு பாஜக தள்ளப்பட்டுள்ளதாகவும் பாஜக கூட்டணியால் நிலையான ஆட்சியை தர முடியாது என்றும் தெரிவித்தார்.
ஏற்கனவே ஆட்சியில் பதவியேற்ற போது அவர் நாடாளுமன்றத்திற்கில் நாடாளுமன்றத்திற்குள் அடியெடுத்து வைத்தபோது அரசியல் அமைப்பு சட்டத்தை தொட்டு வணங்கினார். நாடாளுமன்ற வளாகத்தில் மண்ணை தொட்டு வணங்கினார். புரட்சியாளர் அம்பேத்கரின் திருவுருவச் சிலையை வணங்கினார். ஆனால் கடந்த ஐந்தாண்டுகளில் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களின் கொள்கைகளுக்கு நேர் மாறாக இந்திய அரசமைப்பு சட்டத்திற்கு நேர் எதிராக பேசினார், செயல்பட்டார். அவருடைய தலைமையிலான அந்த அரசு அரசமைப்பு சட்டத்தை நீர்த்து போகச் செய்யும் வகையிலான பல்வேறு நடவடிக்கைகளில் ஈடுபட்டார். இதுதான் நாட்டு மக்கள் உணர்ந்திருக்கிற உண்மை. ஆகவே தற்போதும் அவர் அந்த நாடகத்தையே அரங்கேற்றுகிறார். நாடகமாடுவதற்காகவாவது அரசமைப்பு சட்டத்தை தொட்டு வணங்குகிறார் என்கிற வகையிலே எங்களுக்கு மகிழ்ச்சி. அந்த அளவுக்கு காங்கிரஸ் தலைமையிலான இருபத்தெட்டு கட்சிகள் அடங்கிய இந்தியா கூட்டணி மாபெரும் அழுத்தத்தை உருவாக்கியிருக்கிறது. குறிப்பாக ராகுல் காந்தி அவர்களின் பங்களிப்பும் இதிலே குறிப்பிடத்தக்கதாகும். அவர் செல்லும் இடமெல்லாம் அரசமைப்பு சட்டத்தை பாதுகாக்க வேண்டும் என்றுதான் மக்களிடத்திலே வேண்டுகோள் வைத்தார். பாஜக ஆட்சி அரசால் அரசமைப்பு சட்டத்திற்கு பெரும் ஆபத்து, அரசமைப்பு சட்டத்தையும் ஜனநாயகத்தையும் பாதுகாக்க மக்களே அணிதிரள்வீர் என்றுதான் அவர் பாரத் ஜோடோ யாத்ரா என்கிற பெரும் நெடும் பயணத்தை மேற்கொண்டார். தேர்தல் பிரச்சார நடவடிக்கைகளிலும் அதையே முன்னிறுத்தினார். விடுதலை சிறுத்தைகளும் அதை தொடர்ந்து வலியுறுத்தி வந்தோம். இந்த தேர்தலில் அரசமைப்பு சட்டத்தை ஆதரிப்பவர்கள் ஒருபுறம், அரசமைப்பு சட்டத்தை எதிர்ப்பவர்கள் இன்னொரு புறம் என்கிற வகையில்தான் பரப்புரையே அமைந்திருந்தது. அதற்கு மக்கள் தீர்ப்பளித்திருக்கிறார்கள். கடிவாளம் போடக்கூடிய வகையிலே பாரதிய ஜனதா மற்றும் சங் பரிவார்களின் மக்கள் விரோத நடவடிக்கைகளுக்கு முட்டுக்கட்டை போடக்கூடிய வகையில் மக்கள் தீர்ப்பளித்திருக்கிறார்கள். அதன் விளைவாகத்தான் அவர் அரசமைப்பு சட்டத்தை வணங்கி இன்றைய தேசிய ஜனநாயக கூட்டத்தில் கூட்டணியின் கூட்டத்தில் பேசியிருக்கிறார். அரசமைப்பு சட்டத்திற்கு எதிராக அவரால் இனி செயல்பட முடியாது என்பதை இந்த தேர்தல் உணர்த்தியிருக்கிறது.
நடைபெற்று முடிந்த மக்களவைத் தேர்தலில் இந்தியா கூட்டணியின் சார்பில் சிதம்பரம் தொகுதியில் போட்டியிட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் thol.thirumavalavan, விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிட்ட விசிக பொதுச் செயலாளர் துரை ரவிக்குமார் ஆகியோர் பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றதைத் தொடர்ந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சி என்ற அந்தஸ்தை பெற்றதையொட்டி தஞ்சை மாவட்டம் கும்பகோணத்தில் தமிழ்நாடு அரசு தொழிலாளர் விடுதலை முன்னணி தொழிற்சங்கம் சார்பில் அரசு போக்குவரத்து கழக வாயில் முன்பு உள்ள புரட்சியாளர் அம்பேத்கர் சிலைக்கும் தந்தை பெரியார் சிலைக்கும் மாலை அணிவித்து பட்டாசு வெடித்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. தமிழ்நாடு அரசு தொழிலாளர் விடுதலை முன்னணி பொதுச் செயலாளர் அண்ணாதுரை தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட செயலாளர் முல்லைவளவன், வழக்கறிஞர் அரச முதல்வன், இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை மாவட்ட பொறுப்பாளர் அலெக்ஸ், தொழிலாளர் விடுதலை முன்னணி தொழிற்சங்க மண்டல பொதுச் செயலாளர் ரமேஷ்குமார், துணைத் தலைவர் ரவிச்சந்திரன், தலைவர் காளிமுத்து மற்றும் நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் மற்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். நடைபெற்று முடிந்த மக்களவைத் தேர்தலில் இந்தியா கூட்டணியின் சார்பில் சிதம்பரம் தொகுதியில் போட்டியிட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் thol.thirumavalavan, விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிட்ட விசிக பொதுச் செயலாளர் துரை ரவிக்குமார் ஆகியோர் பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றதைத் தொடர்ந்து திமுக சார்பில் பொள்ளாச்சி நாடாளுமன்ற தொகுதியில் கே ஈஸ்வரசாமி வெற்றி பெற்றதை கொண்டாடும் விதமாக கோவை தொண்டாமுத்தூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட குனியமுத்தூர் பகுதியில் தொண்டாமுத்தூர் சட்டமன்ற தொகுதி செயலாளர் முகமது அலி தலைமையில் வாக்களித்த மக்களுக்கு நன்றி தெரிவிக்கும் வகையில் பட்டாசு வெடித்தும் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி கொண்டாடப்பட்டது.
இந்த நிகழ்வில் சிறப்பு அழைப்பாளராக இஸ்லாமியர் ஜனநாயக பேரவை மாநில துணைச் செயலாளர் அப்துல் ஜலீல் கலந்து கொண்டு சிறப்பித்தார். மேலும் குனியமுத்தூர் பகுதி துணைச் செயலாளர் சுப்பிரமணி, குனியமுத்தூர் பகுதி துணைச் செயலாளர் குமார் சகாயராஜ், கரும்புக்கடை பகுதி செயலாளர் சிறுத்தை சேட், குனியமுத்தூர் பகுதி செயலாளர் மகளிர் விடுதலை இயக்கம் ரஹ்மத் நிஷா, தொண்டாமுத்தூர் ஒன்றிய பொறுப்பாளர்கள் மகளிர் விடுதலை இயக்கம் கிருஷ்ணவேணி, எண்பத்தி ஏழாவது வார்டு செயலாளர் சுப்பிரமணி, கரும்புக்கடை பகுதி துணைச் செயலாளர் தளபதி முஜீப், பி கே புத்தூர் முகாம் செயலாளர் ராஜ்குமார், அல் அமீன் காலனி முகாம் செயலாளர் சிறுத்தை சல்மான் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சி தொண்டாமுத்தூர் சட்டமன்ற தொகுதி செயலாளர் முகமது அலி. நடைபெற்ற பாராளுமன்ற பொதுத் தேர்தலில் இந்தியா கூட்டணி வேட்பாளர்களை வெற்றி பெறச் செய்து தமிழகத்தில் தொடர்ந்து மதவெறியை தூண்டிக் கொண்டிருக்கும் பாரதிய ஜனதாவை நாற்பது தொகுதிகளில் விரட்டி அடித்து இன்று தமிழகத்தில் ஒரு மாபெரும் புரட்சியை ஏற்படுத்திய இந்தியா கூட்டணியினுடைய வேட்பாளர்கள் அனைவரும் வெற்றி பெறவில்லை என்று சொன்னாலும் இந்த நாட்டை பாதுகாக்கக்கூடிய தலைவர்களிலே திகழ்ந்து கொண்டிருக்கும் எழுச்சி தமிழர் அவர்களுக்கு கிடைத்த வெற்றி என்பது ஒரு சாதாரண வெற்றி அல்ல, மிக ஒரு பயங்கரமான வெற்றி என்றுதான் நாம் சொல்ல வேண்டும். காரணம், மத வா மதவாதிகளை வைத்து ஆட்சி செய்து கொண்டிருக்கும் இந்த மோடி அரசை விரட்டி அடிக்க வேண்டும் என்கின்ற ஒற்றை குரலோடு புறப்பட்ட ஒரே தலைவர் எழுச்சி தமிழர் அண்ணன் thirumavalavan அவர்கள். அவருடைய அவருக்கு வெற்றி பெறச் செய்த அந்த சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதி வாக்காளர்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். தொடர்ந்து ஐந்தாண்டுகளுக்கு இந்த எழுச்சி தமிழரோடு நாங்கள் பயணிப்போம் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கின்றோம். மோடி அரசு இனி நாங்கள் வீட்டுக்கு அனுப்பும் வரை எங்களுடைய உறக்கம் ஓயாது என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கின்றோம். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், பொள்ளாச்சி பார்லிமெண்ட் தொகுதியில் போட்டியிட்ட கே ஈஸ்வரசாமி அவர்களுக்கு உதய சூரியன் சின்னத்திலே வாக்களித்த வாக்காளர்களுக்கு நாங்கள் நன்றி தெரிவிக்க கடமைப்பட்டு இருக்கின்றோம். அது மட்டுமின்றி உலக அளவில் இந்தியா கூட்டணியினுடைய எழுச்சியை பார்த்து இன்று உலகமே வியந்து கொண்டிருக்கிறது. காரணம், மோடி அரசை வீழ்த்த வேண்டும் என்பதுதான் இந்தியா கூட்டணியினுடைய ஒரு கொள்கையாக திகழ்ந்து கொண்டிருந்தது. அந்த கொள்கைக்கு ஏற்ப மோடி அரசை விரட்டி அடிக்க வேண்டும் என்கின்ற அந்த ஒற்றை கொள்கையோடு எங்கள் எழுச்சி தமிழர் அவர்கள் இன்னும் பாடுபட்டு கொண்டிருக்கிறார். அந்த பாடுபட்டதற்காக சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதி வாக்காளர்களும் விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதி வாக்காளர்களும் வாக்களித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு அங்கீகாரம் பெற்று தந்தது என்பது வரலாற்றில் மிக சிறப்பான ஒரு நாளாக இந்த தேர்தல் நாளை நாங்கள் சந்திக்கின்றோம் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.
நடைபெற்று முடிந்த மக்களவைத் தேர்தலில் இந்தியா கூட்டணியின் சார்பில் சிதம்பரம் தொகுதியில் போட்டியிட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் thol.thirumavalavan, விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிட்ட விசிக பொதுச் செயலாளர் துரை ரவிக்குமார் ஆகியோர் பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றதைத் தொடர்ந்து கோவை காந்திபுரம் பேருந்து நிறுத்தம் அருகில் உள்ள பெரியார் பதிப்பகத்தில் விசிக கொங்கு சம்பத் தலைமையில் ராமகிருஷ்ணன் ஆகியோர் வாக்களித்த மக்களுக்கு நன்றி தெரிவிக்கும் வகையில் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கினார்கள். இந்த நிகழ்வில் கோவை மாநகர் மாவட்ட துணைச் செயலாளர் கோட்டை சேது, கோவை சஃபீக், இப்ராஹிம், பாலசிங்கம் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
நாடாளுமன்ற தேர்தலில் விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தலைவர் எழுச்சி தமிழர் thirumavalavan அவர்களும் பொதுச் செயலாளர் எழுத்தாளர் தோழர் ரவிக்குமார் அவர்களும் மற்றும் தமிழ்நாட்டில் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுடைய தலைமையிலே தேர்தல் களமாடிய இந்தியா கூட்டணியுடைய வேட்பாளர்களும் அமோக வெற்றி பெற்றிருக்கின்றார்கள். சனாதனத்தை விரட்டியடிக்க கொள்கை கூட்டணியாக அமைத்து தமிழ்நாடு இன்றைக்கு இந்தியாவிற்கே வழிகாட்டக்கூடிய அளவிலே இந்த வெற்றி அமைந்திருக்கிறது. இந்த வெற்றிக்கு பாடுபட்ட கூட்டணி கட்சி தலைவர்களுக்கும் வாக்களித்த வாக்காளர் பெருமக்களுக்கும் நாங்கள் இந்த நேரத்திலே விடுதலை சிறுத்தை கட்சியின் கோவை மாவட்ட சார்பிலே நன்றியை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டு இந்த இனிப்பை வழங்கி எழுச்சி தமிழர் அவர்கள் எடுத்த முயற்சி, அவர்கள் கடுமையான உழைத்த உழைப்புக்கு இன்றைக்கு விடுதலை சிறுத்தை கட்சி தேர்தல் ஆணையத்தால் அங்கீகாரம் பெற்றிருக்கிறது. இது இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் முதல் முறையாக ஒரு சிறப்பான வரலாற்று மிக்க ஒரு ஏற்பாடாகவும் ஒரு சிறப்புமிக்க ஒரு செயலாகவே அமைந்திருக்கிறது. எனவே எழுச்சி தமிழர் அவர்களுக்கும் எங்களுடைய கோடான கோடி நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்னும் சொல்ல போனால் தந்தை பெரியாருடைய மண்ணிலே இன்றைக்கு பாரதிய ஜனதாவை ஓட ஓட விரட்டி அடித்திருக்கின்றோம். அவருடைய ஆளுமையை, அரசாங்கத்துடைய பலத்தை, சதி செயலை ஏற்படுத்தி இந்த தேர்தல் மோசமான தேர்தலாக ஏழு முறையாக நடந்த தேர்தலிலே பல்வேறு சதி செயல்களை மோடி அவர்கள் கையாண்டார்கள். இன்னும் சொல்லப்போனால் நான்
தேவதூதன், இறைவனுடைய அதிசய பிறவி, இறைவன் தான் எனக்கு இந்த பிறவியை ஏற்படுத்தி கொடுத்திருக்கான் என்று மக்களை மூடராக முட்டாளாக மாற்ற நினைத்த மோடிக்கு தமிழ்நாட்டிலே சவுக்கடி விழுந்திருக்கிறது. அது மட்டுமல்ல, இந்தியாவிலே தான் பெரும்பான்மையான இடங்களை கைப்பற்றி வருவோம் என்று நினைத்த மோடிக்கு வடநாட்டிலே இருக்கின்ற வாக்காளர் பெருமக்களும் சரியான அடி அடித்து இன்றைக்கு தனி பெரும்பான்மையை இழந்திருக்கிறார் மோடி என்பது குறிப்பிடத்தக்கது. எனவே தந்தை பெரியார், புரட்சியாளர் அம்பேத்கர் இந்த இரண்டு தத்துவங்களும் காரல் மார்க்ஸ் தத்துவங்களும் இருக்கின்ற வரைக்கும் மோடியை இனியும் நாங்கள் விடமாட்டோம் விடமாட்டோம் என்பதுதான் இந்த தேர்தலுடைய நாற்பதுக்கு நாற்பது என்ற முறையில் தமிழ்நாட்டில் வெற்றி பெற்றிருக்கிறது. இந்த தேர்தலுடைய இறுதி தீர்ப்பாக மோடி இனி ஒரு காலும் தமிழ்நாட்டிற்கு வரமாட்டார், வந்தால் வெட்கக்கேடான ஒரு சூழ்நிலை தான் அமையும் என்பது இது அவருக்கு பதிலடி கொடுத்த மண்ணாகும்.
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.